Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாரடைப்பு வராமல் இதயம் ஸ்ட்ராங்காக இருக்கணுமா? அப்போ இந்த உணவுகளை காலை உணவாக சாப்பிடுங்க, நல்லதே நடக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எப்படியோ கொளுத்தும் கோடையிலிருந்து நிவாரணம் அளிக்கும் வகையில் மழைக்காலம் தொடங்கிவிட்டது. பொதுவாக காலநிலை குளிர்ச்சியாகும் போது அதனுடைய தாக்கம் நமது உடலில் தெரியும். குறிப்பாக இரத்த அழுத்தத்தில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி இதயத்தில் அதன் தாக்கம் தெரியும். எப்படியெனில் அதிகப்படியான ஈரப்பதம், வெப்பநிலையில் ஏற்ற இறக்கம் போன்றவை இரத்த நாளங்களை விரிவடையச் செய்து இரத்த அழுத்தத்தில் மாறுபாடுகளை ஏற்பட வைக்கும். எனவே உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மழைக்காலத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த மாதிரியான நிலைமைகள் மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் பிற இதய சிக்கல்களின் அபாயத்தை அதிகரிக்கும். எனவே இதய பிரச்சனை, பிபி பிரச்சனை உள்ளவர்கள் மழைக்காலத்தில் தங்களின் உணவில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். முக்கியமாக காலை உணவின் போது பொட்டாசியம், மக்னீசியம், நார்ச்சத்து போன்றவை அடங்கிய உணவுகளை உட்கொள்வதனால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். அதுவும் ஓட்ஸ், பழங்கள், பச்சை இலை காய்கறிகள் போன்றவை உடலில் சோடியத்தின் அளவை குறைக்க உதவுவதோடு உடலில் ஆற்றல் மற்றும் இரத்த சர்க்கரையையுமே பராமரிக்க உதவுகின்றன. இப்போது மழைக்காலத்தில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும் உதவும் டாப் ஃபைவ் காலை உணவுகள் என்ன என்பதை தான் இப்போது பார்க்க போகிறோம். ஓட்ஸுடன் நற்பதமான பழங்கள். ஓட்ஸில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை நிலையாக பராமரிக்க உதவிடுகிறது. கூடுதலாக பழங்களான வாழைப்பழம், பெரி போன்றவற்றில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க பெரிதும் உதவும். அடுத்ததாக யோகட்டுடன் நட்ஸ் மற்றும் விதைகள். கொழுப்பு குறைவான யோகட்டில் கால்சியம், புரோட்டீன் அதிகமாக உள்ளது. இந்த யோகட்டுடன் பாதாம், சியாம் விதைகள், ஆளி விதைகள் போன்றவற்றை சேர்க்கும்போது அவற்றில் உள்ள அதிகப்படியான மக்னீசியம் உடலுக்கு கிடைத்து இரத்த நாளங்களை தளர்வடைய உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவி புரிந்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. அடுத்ததாக முழு தானிய பிரெட்டில் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகளும் புரோட்டீனும் அதிகமாக உள்ளது. கூடுதலாக அதனுடன் சிறிது அவகேடா பழத்தை சேர்த்து உட்கொள்ளும் போது அதிகப்படியான நல்ல கொழுப்புகளும் பொட்டாசியம் போன்றவையும் கிடைத்து இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்துவதோடு இதய ஆரோக்கியமும் மேம்படும். முட்டையில் புரோட்டீன் அதிகமாகவும் அதே சமயம் பசலைக்கீரை, தக்காளியில் மக்னீசியம், பொட்டாசியம் அதிகமாகவும் உள்ளன. இவற்றை கொண்டு காலையில் ஒரு ஆம்லேட் தயாரித்து உட்கொண்டு வந்தால் இதய ஆரோக்கியம் மேம்படும். இரத்த அழுத்தமும் சீரான அளவில் இருக்கும். பசலைக்கீரை, பெர்ரி பழம், வாழைப்பழம், பாதாம் பால் ஆகியவற்றை ஒன்றாக அரைத்து ஸ்மூத்தி போன்று தயாரித்தும் காலை உணவின் போது குடிக்கலாம். இப்படி தயாரிப்பதனால் கீரையிலிருந்து மக்னீசியமும், பெரி பழங்களிலிருந்து ஆன்டி ஆக்சிடென்ட்களும், வாழைப்பழத்திலிருந்து பொட்டாசியமும் கிடைக்கும். இதன் விளைவாக இதய ஆரோக்கியம் மேம்படுவதோடு இரத்த அழுத்தமும் கட்டுப்பாட்டில் இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.